எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் Tractor Wheel channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா New Holland முப்பத்தி ரெண்டு முப்பதுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். வீடியோவை பார்க்க போகிற முடியும். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த New Holland முப்பத்தி ரெண்டு முப்பது இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சு, பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட டயர் பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயர் ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே ஒரு சொட்டு பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. வண்டிக்கு லோன் கிடையாதுங்க. ஹெச்பி கேன்சலுக்கு இந்த வண்டியில் உங்களுக்கு லோன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபுல் லோன் ஆப்ஷன் இருக்குங்க. வெறும் ஒரு ரூபா மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் ஃபுல் லோனில் உங்களுக்கு ஃபுல் லோனில் வீட்டுக்கு எடுத்து செல்லலாம். வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. அந்த முப்பத்தி ரெண்டு முப்பது வண்டியில் மெர்க்காடு எல்லாமே சுத்தமாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ஒரே ஒரு சிங்கிள் ஓனர் தாங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் டாப் அவைலபிள் இருக்குது. ஹூக்கு பெட்டு அவைலபிள் இருக்குங்க. எந்த ஒரு செலவும் உங்களுக்கு தேவையில்லைங்க. அப்படியே எடுத்துகிட்டு போய் ஓட்டலாம். வண்டி உங்களுக்கு ஃபுல் லோன் ஆப்ஷன் இருக்குங்க. வெறும் ஒரு ரூபா மட்டும் செலுத்தினாக்கா இந்த வண்டி உங்களுக்கு ஃபுல் லோன் ஆப்ஷன் கொடுப்பாங்க. வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறாருங்க. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டர் வேணும்னா இதோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இந்த வீடியோவோட லாஸ்ட்லையும் கொடுத்துருக்குங்க. வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்தீங்கன்னா வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.